ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சு குழந்தைங்களுக்கு வரக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நான் வந்து டாக்டர் ஆஷா லெனின் அவங்களோட அறிவுரைப்படி செஞ்சு பார்த்தேன். தர்ஷுக்குட்டிக்கு நல்லாவே சரியாகுது. இதுக்கு நான் ஒரு ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு தோல்லாம் சீவி எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணியும் ஒரு கால் ஸ்பூன் மிளகு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சுத்தமான விளக்கெண்ணையாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி கிழங்கு வந்து நம்ம அடிக்கடி கொடுக்கறதுனால இதில் நிறைய நார்ச்சத்து, வைட்டமின் ஏ சத்து நிறைய இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதே மாதிரி நல்லா வெந்த பிறகு இந்த கிழங்கை மசிச்சுட்டு நம்ம வந்து ஊட்டி விட்டோம்னா இந்த பிரச்சனை சரியாயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.